அமீரகத்தில் அபுதாபியை தலைமையிடமாக கொண்டு இயங்கும் தேசிய விமான நிறுவனமான Etihad Airways Indian Premier League அணிகளில் ஒன்றான சென்னை சூப்பர் கிங்ஸின் நிறங்களில் ஜொலிக்கும் புத்தம்புதிய விமானங்களின் புகைப்படங்களை வெளியிட்டுள்ளது. எத்திகாட் விமான நிறுவனத்தின் ஏர்பஸ் A320neo விமானத்தில்தான் சென்னை சூப்பர் கிங்ஸின் அணியை பிரதிபலிக்கும் நிறங்களும் லோகோவுடன் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இது எத்திகாட் கேரியர்களால் இயக்கப்படும் முதல் வகை மற்றும் முந்தைய தலைமுறை விமானங்களை விட 20% அதிக எரிபொருள் திறன் கொண்ட புதிய விமானமாகும். நீலம் மற்றும் மஞ்சள் நிற கலவையில் ஜொலிக்கும் இந்த விமானத்தின் தொடக்க விழா சென்னையில் உள்ள சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் சொந்த தளத்தில் வருகின்ற டிசம்பரில் நடைபெறும் என கேரியர் அறிவித்துள்ளது. இது எத்திகாட் கேரியரின் குறுகிய தூர வழித்தடங்களில் சேவையை செய்யும் என கூறியுள்ளது. அமீரகத்தின் 53வது தேசிய தினத்தை ஒட்டி நாட்டின் பல்வேறு எமிரேட்டுகளில் உள்ள 5500க்கும் மேற்பட்ட கைதிகள் விடுதலை செய்யப்பட்டுள்ளார்கள். அபுதாபியில் உள்ள பல்வேறு சிறைகளில் உள்ள 2269 கைதிகளை விடுதலை செய்ய அமீரகத்தின் அதிபரான ஷேக் முகமது அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். இந்த கைதிகள் அபுதாபியில் உள்ள பல்வேறு தண்டனைகள் மற்றும் சீர்திருத்த நிறுவனங்களிலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். பல்வேறு குற்றங்களில் ஈடுபட்ட கைதிகளுக்கு விதிக்கப்பட்ட அனைத்து அபராதங்களும் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. விடுவிக்கப்பட்ட அனைத்து கைதிகளுக்கும் புதிய வாழ்க்கையை வாழ்வதற்கான வாய்ப்புகளை வழங்குவதாகவும் அவர்களை நிலைப்படுத்துவதாகவும் அவர்களின் குடும்பங்களின் மகிழ்ச்சிக்காகவும் அவர்களின் துன்பத்தை போக்க இந்த முயற்சியின் நோக்கமாக கொண்டுள்ளதாக அமீரகத்தின் அதிபர் கூறியுள்ளார். இதற்கிடையில் துபாயின் ஆட்சியாளரான ஷேக் முகமது பின் ரஷித் அல் மக்தூம் அவர்களும் துபாயில் உள்ள சீர்திருத்த மற்றும் தண்டனை நிறுவனங்களிலிருந்து பல்வேறு நாடுகளை சேர்ந்த 1169 குற்றவாளிகளை விடுவிக்க உத்தரவிட்டுள்ளார். இதேபோன்று ராசல் கைமாவின் சீர்திருத்த மற்றும் தண்டனை நிறுவனங்களில் உள்ள 1053 கைதிகளை விடுவிக்க ராசல் கைமாவின் ஆட்சியாளரும் உத்தரவிட்டுள்ளார். இந்த கைதிகளுக்கு புதிய வாழ்க்கையை தொடங்கவும் அவர்களின் குடும்பங்களின் துன்பத்தை போக்க மற்றொரு வாய்ப்பை வழங்குவதாக ராசல் கைமாவின் உச்ச கவுன்சில் உறுப்பினரான ஷேக் சவுத் பின் சர்க்கார் அல் காசிம் உத்தரவிட்டுள்ளார். மேலும் ஷார்ஜாவின் சுப்ரீம் கவுன்சில் உறுப்பினரும் ஷார்ஜாவின் ஆட்சியாளருமான ஷேக் டாக்டர் சுல்தான் பின் முகமது அல் காசிம் அவர்களும் 683 கைதிகளை விடுவிக்க உத்தரவிட்டுள்ளார். அதேபோன்று சுப்ரீம் கவுன்சில் உறுப்பினரும் அஜ்மானின் ஆட்சியாளருமான ஷேக் ஹுமைத் பின் ரஷித் அல் நுவைமி எமிரேட்டின் சீர்திருத்த மற்றும் தண்டனை வசதிகளிலிருந்து 304 கைதிகளை விடுவிக்க உத்தரவிட்டுள்ளார்.
இதேபோன்று ஃபுஜைரா ஆட்சியாளரும் 108 கைதிகளை விடுவிக்க உத்தரவிட்டுள்ளார். கைதிகளின் விடுதலை தகுதி, நல்ல பின்னணி மற்றும் நடத்தை ஆகியவற்றின் அடிப்படையில் இந்த விடுதலை இருக்கும் என ஃபுஜைராவின் ஆட்சியாளரும் உச்ச கவுன்சில் உறுப்பினருமான ஷேக் ஹமத் பின் முகமது அல் ஷர்கி அவர்கள் கூறியுள்ளார். ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமான நிறுவனமானது 15% தள்ளுபடி சலுகையை வழங்கியுள்ளது. கண்ணூர் சர்வதேச விமான நிலையத்தின் 6வது ஆண்டு விழாவை முன்னிட்டு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமான நிறுவனம் விமான டிக்கெட் கட்டணத்தில் 15% தள்ளுபடியை அறிவித்துள்ளது. டிசம்பர் 9 வரை முன்பதிவு செய்யும் பயணிகளுக்கு இந்த சலுகை பொருந்தும் என விமான நிறுவனம் கூறியுள்ளது. கண்ணூரிலிருந்து Dammam, Abu Dhabi, Doha, Riyadh, Bahrain, Kuwait, Ras al Khaimah, Muscat மற்றும் ஷார்ஜா ஆகிய நகரங்களுக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் இந்த சலுகையை வழங்கியுள்ளது. இந்த தள்ளுபடி சலுகையானது நேரடி விமானங்கள் மற்றும் பிற நாடுகள் வழியாக இணைக்கும் சேவைகளுக்கு கிடைக்கும் என கூறியுள்ளது. சலுகையை பெற விமான டிக்கெட் முன்பதிவு செய்யும் போது கண்ணூர் என்ற விளம்பர குறியீட்டை பயன்படுத்த வேண்டும் என்றும், வருடாந்திர கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக விமான நிலைய ஊழியர்களுக்கு பல்வேறு கலை மற்றும் விளையாட்டுப் போட்டிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. துபாய் ஷாப்பிங் ஃபெஸ்டிவல் ஆனது முதன்முறையாக இந்த ஆண்டு மிகவும் பிரபலமான 3 நாட்கள் சூப்பர் விற்பனையை கூடுதல் நாட்களுக்கு நீட்டிப்பதாக அறிவித்துள்ளது. நவம்பர் 29ஆம் தேதி தொடங்கி ஈத் அல் எத்திகாத் கொண்டாட்டத்தில் டிசம்பர் 2ஆம் தேதி வரை இந்த 3 நாள் சூப்பர் சேல் இருக்கும் என கூறியுள்ளது. இந்த மெகா விற்பனையில் 3000த்திற்கும் மேற்பட்ட கடைகள் மற்றும் 500க்கும் மேற்பட்ட முன்னணி பிராண்டுகள் வெறும் 90% வரை தள்ளுபடியில் வழங்குவதாக அறிவித்துள்ளது. இந்த துபாய் ஷாப்பிங் ஃபெஸ்டிவலானது Dubai festival and retail establishment ஏற்பாடு செய்துள்ள இந்த சூப்பர் விற்பனையானது ஃபேஷன், பாதணிகள், பாதங்கள் முதல் அழகு மற்றும் ஆரோக்கியம், வீடு மற்றும் சமையலறை வரையிலான பரந்த அளவிலான பொருட்களை உள்ளடக்கியுள்ளது. அமீரக குடியிருப்பாளர்கள் இந்த தேசிய தின விடுமுறையை துபாய் ஷாப்பிங் ஃபெஸ்டிவலில் பொருட்களை வாங்குவதன் மூலம் நீங்கள் 90% வரை பயனடையலாம். இதேபோன்று அமீரக தேசிய தினத்தை முன்னிட்டு யூனியன் கோப் சிறந்த தள்ளுபடிகளை அறிவித்துள்ளது. நவம்பர் 28 முதல் டிசம்பர் 8 வரை பயனர்கள் தள்ளுபடிகள், பரிசுகள், ஷாப்பிங் வவுச்சர்கள் மற்றும் விலை குறைப்புகளை அனுபவிக்க முடியும். கிட்டத்தட்ட 600 அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் உணவுப் பொருட்களுக்கு 60% வரை தள்ளுபடி உண்டு என்றும், நவம்பர் 29 முதல் டிசம்பர் 2 வரை யூனியன் கோப் மெரிடிப் கிளை ரஃபிள் மற்றும் பிற நிகழ்ச்சிகளை நடத்தும் குழுக்கள் மூலம் 53 அதிர்ஷ்டசாலிகளுக்கு 200 திர்ஹாம்ஸ் மதிப்புள்ள அப்தால் அட்டைப்பட்டியை வெல்லலாம் என கூறியுள்ளது. மேலும் 500 திர்ஹாம்ஸ்க்கு மேல் ஷாப்பிங் செய்பவர்களுக்கு 53 திர்ஹாம்ஸ் மதிப்புள்ள ஷாப்பிங் வவுச்சர்களையும் பெறலாம் என யூனியன் கோப் நிறுவனம் கூறியுள்ளது. வரவிருக்கும் 2025ஆம் ஆண்டில் அமீரகத்தில் உள்ள அனைத்து தொழில்களிலும் சம்பளம் 4% வரை அதிகரிக்கும். சமீபத்திய கணக்கெடுப்பில் வெளியான தகவலின்படி நாட்டில் உள்ள கால் பாதிக்கும், அதாவது 28.2% அதிகமான நிறுவனங்கள் அடுத்த ஆண்டு ஊழியர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க திட்டமிட்டுள்ளது. இது திறமையான ஊழியர்களுக்கான அதிகரித்த தேவையை குறிக்கிறது. மெர்சர் என்னும் நிறுவனத்தால் நடத்தப்பட்ட இந்த வருட கணக்கெடுப்பின்படி அமீரகத்தில் உள்ள எரிசக்தி, நிதி சேவைகள், பொறியியல், கட்டுமானம், ரியல் எஸ்டேட், உற்பத்தி, சில்லறை விற்பனை மற்றும் மொத்த விற்பனை சேவைகள், உயர் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் 700க்கும் மேற்பட்ட நிறுவனங்களில் இந்த ஆய்வு நடத்தப்பட்டுள்ளது. இந்த ஆய்வின்படி நுகர்வோர் பொருட்கள் துறையில் உள்ள நிறுவனங்களில் சம்பளமானது 4.5% உயரும் என்றும், உயிர் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப துறைகளில் 4.2% அதிகரிக்கும் என கணக்கிடப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் எரிசக்தி மற்றும் நிதி சேவை துறையில் 4% சம்பளம் அதிகரிக்கும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் அனைத்து தொழில் துறைகளிலும் உள்ள முதலாளிகள் ஊழியர்கள் எந்த நிலையில் இருப்பவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கும் ஒரே மாதிரியான சம்பள உயர்வை வழங்க வேண்டும் என கூறியுள்ளார்கள். இவ்வாறு அமீரகத்தில் உள்ள பெரும்பான்மையான முதலாளிகள் வருகின்ற 2025ஆம் ஆண்டில் அடிப்படை சம்பளத்தை அதிகரிக்க திட்டமிட்டுள்ளார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சம்பளத்தை அதிகரிப்பதுடன் HR வல்லுநர்கள் அவர்களின் வீட்டு கொடுப்பனவுகளையும் மதிப்பு செய்ய வேண்டும் என்றும், நாட்டில் வீட்டு செலவுகள் அதிகரித்து வருவதால் போட்டித்தன்மையுடன் இருக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார்கள்.